அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியின் அதிபதியான குருவின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க. விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சூரியன் விரயஸ்தானத்தில் இருப்பதை காட்டிலும் சற்று நல்ல மாறுதலாக தான் ஜென்ம ராசிக்குள் வருவது நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சூரியன் விரயம், அஷ்டமம், அர்த்தாஷ்டகம், ஜென்மம் போன்ற இடங்களில் சிரமங்களை ஏற்படுத்தினாலும் கூட அவர் விரயத்தில் வீண் விரய செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய சூழலை ஏற்படுத்துவார். அப்படிப்பட்ட இடத்திலிருந்து ஜென்மராசிக்குள் நுழைந்திருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான பல காரணங்களால் முடக்கப்பட்டிருந்த வாய்ப்பில் மாற்றத்தை அள்ளித்தரும் நேரமாக ஜென்மத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைவாக கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த சூரிய பெயர்ச்சி ஜென்மத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியனால் இதுவரை சந்தித்த சில விரயங்கள், எதிர்பாராத பிரச்சனைகள் மாற்றத்திற்கு வருவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது சூரியன் ஜென்மத்தில் அமர்ந்து எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தை தனது சப்தம பார்வையால் வலுப்படுத்துகிறார். எதிர்பார்ப்புல இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் அனைத்தும் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சப்தமஸ்தானத்தை வலுவாக பார்க்கக்கூடிய சூரியனின் அமைப்பால் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த வேளையில் உண்டு. திருமணம், காதுகுத்து, வளகாப்பு என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எந்தவிதமான தடையும் இன்றி இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கைகூடும். அது மட்டுமல்லாது பொதுவாகவே உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் முதன்மை கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆளுமையும் அதிகாரத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய நிறைவான சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய சூரியன் ஜென்மராசிக்குள் நுழைந்திருப்பது நிச்சயம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள், பொறுப்புகள் தனுசு ராசிக்காரர்களை தேடி நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு என்பதை உறுதியாக எடுத்து காட்டுகிறார். ஆனால் அதே வேளையில் ஜென்மராசிக்குள் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் வருவது சற்று கவனத்துடன் அதிக விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. ராசிக்கு சகாயமானவர் என்றாலும் கூட அவர் ஜென்மத்தில் அமரும் போது சக்திக்கு மீறிய உழைப்பை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எதை செய்தாலும் இந்த வேளையில் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். எடுத்தோம் கவிர்த்தோம் என்று செயல்பட வேண்டாங்க. அது மட்டுமல்லாது இரவு பகல் பாராமல் உழைப்பதால் ஓய்வெடுக்க நேரமில்லாமல் உடல்நலம் சார்ந்த தொல்லைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் கூடுதலாகவே செலுத்த வேண்டும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குடும்பத்தில் பல்வேறு வகையான விரய செலவுகள் நிச்சயமாக கட்டுக்குள் வருவதோடு எதிர்பார்க்கக்கூடிய சுப விரயங்களை நிறைவாக சந்திக்கலாம். பாதியிலே பல்வேறு வகையான காரணங்களால் முடங்கியிருந்த பணிகளை இந்த தருணத்தில் மீண்டும் திறன்பட செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. பல்வேறு வகையான வாய்ப்புகள் குடும்ப முன்னேற்றத்திற்கும் பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் நிச்சயமாக அமையும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவது மட்டுமல்லாது சுப விரயங்களாலும் நிறைவான லாபத்தை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகள் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளை உஷ்ண கிரகமான சூரியன் ஜென்மத்தில் நிலைத்திருந்தாலும் கூட சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான காரியங்களில் ஏற்பட்டு வந்த காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகும். எளிய மருத்துவ சிகிச்சை மூலம் உடல் நலனில் சந்தித்து வந்த ஆரோக்கிய தொல்லைகளும் முற்றிலும் நீங்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சப்தமஸ்தானத்தை கலஸ்தரஸ்தானத்தை சூரியன் தனது சப்தம பார்வையால் வலுப்படுத்துவதால் திடீர் திருமண வாய்ப்புகள் நிறைவாக இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக ஜென்மராசிக்குள் சூரியன் நுழைந்திருப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வெளிநாட்டில் வேலை பார்க்க வேண்டும் என நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு அவை பூர்த்தியாகக்கூடிய வகையில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல பணிகள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு மிக சிறப்பாக அமையும். உங்களுடைய சிறு முயற்சியிலே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான பல்வேறு வகையான பற்பல சலுகைகளை பெறுவதோடு மட்டுமல்லாது நல்ல வேலை உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக இந்த வேளையில் நிச்சயமாக ஜென்மத்திற்குள் வந்திருக்கக்கூடிய சூரியனால் நிறைவாக கிடைக்குங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில்துறை வியாபாரத்துறையில் அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் அதற்கு ஏற்ற ஆதாயமும் நிறைவாக இந்த வேளையில் நிச்சயமாக சந்திக்கலாங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கிரகநிலைகளின் அமைப்பு உங்களுடைய வளர்ச்சியை உறுதிப்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை நிச்சயமாக எடுத்து காட்டுகின்றன. எனவே இந்த தருணத்தில் எதிர்பாராத புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. மிக அதி அரிதான பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய சிறு முயற்சியிலே தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் ஜென்மராசிக்குள் சூரியன் வந்திருப்பதால் கலைத்துறை சார்ந்த பணிகளில் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மிக பெரிய அளவில் சவால் நிறைந்த பணிகளை கூட இந்த தருணத்தில் ஏற்க வேண்டிய சூழல் உண்டு.
ஆனால் அப்படி செயல்பட்டாலும் கூட மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நிச்சயமாக பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார் சூரியன். அரசியல் சார்ந்த பல நெருக்கடிகளை களைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக சந்திக்கலாம். பெரிய அளவில் இருந்து வந்த காரிய தடைகள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் விலகுங்க. புதிய முயற்சிகள் மிகப்பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்குகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி மக்கள் மத்தியில் செல்வாக்கு நிறைவாக கிடைக்கும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் உங்களுடைய கல்வி திறன் அதிகரிக்கும். உடல்நல ஆரோக்கியமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக வலுப்படக்கூடிய வகையில் எதிர்பார்க்கிறபடி சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. இருந்தாலும் சூரியன் ஜென்மத்தில் இருப்பதால் பெற்றோர்கள் மாணவர்களின் உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் விவசாயம் சார்ந்த பணிகளை திட்டமிட்டு திறன்பட செய்து முடிக்கலாங்க. விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்க்கிறபடி சாதகமாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்பில் ஏற்பட்ட விரயங்கள் கட்டுக்குள் வரும். கால்நடை வளர்ப்பில் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்கலாம். அதோடு மட்டுமல்லாது அரசாங்க உதவிகளும் எதிர்பார்த்தபடி சாதகமாக அமையும். கால்நடை வளர்ப்பில் சிறப்பான வளர்ச்சி உண்டு. அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் நல்ல பல மாற்றம் நிறைவாக கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கார பெண்மணிகள் மிக அற்புதமாக பல காரியங்களை இந்த தருணத்தில் திறன்பட செய்து முடிக்கலாம். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் ஜென்மராசிக்குள் நுழைந்திருப்பதால் தனுசு ராசிக்கார பெண்மணிகள் எந்த ஒரு செயலை செய்தாலும் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த தோரணையில் அவற்றை செய்து முடிப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குடும்பம், தொழில், உத்தியோகம் என அனைத்திலும் தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு நல்ல வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல் நலம் திருப்திகரமாக அமைவதோடு மட்டுமல்லாது மனநலமும் பலப்பெறுங்க. எனவே பல்வேறு வகையான சிக்கல்களை எளிதில் கடந்து முடக்கிய பல பணிகளை திறன்பட செய்து முடித்து நன்மையை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த சூரிய பெயர்ச்சியால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை.